Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோழன் அந்த பொண்ணை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நிலாவுக்கு பயங்கரமான கோபம். அவங்க மனசுக்குள்ளேயே சேரனை சோழனை போட்டு வளைச்சு வளைச்சு அடிக்கிற மாதிரி அவங்க கற்பனை பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் அது கற்பனை அப்படிங்கிறதே தெரிய வருது. இதெல்லாம் மீறி நம்ம சோழன் வேணும்னே வந்து நிலா மனசுல இருக்கிறத வெளியே கொண்டு வர்றதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா இதெல்லாம் பார்த்து நம்ம நிலா கடுப்பு தான் ஆகுறாங்க. இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள கொஞ்சம் பொசசிவ்னஸும் இருக்கு, அது நல்லாவே தெரியுது. இப்ப நிலாவும் நம்ம பல்லவனும் ரொம்ப லேட்டாவே போறாங்க. இவங்க வராங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாப்புல சோழன். வந்ததுக்கு அப்புறம் தான் போய் அந்த பொண்ணுக்கிட்ட வலிகிற மாதிரி ரொமான்ஸ் பண்ற மாதிரி கண்ணாடியெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுறாப்புல. இதை பார்க்குற நிலாவுக்கு கோபம் வந்து வர்ற ஆட்டோவில் ஏறி கோவமாக கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் காமிக்கல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நிலாவோட ஆபீஸ்க்கு நம்ம சேரன் வராப்புல. அவர் எதுக்காக வராப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலாவை வெளியில வர வச்சு இந்த மாதிரி சாயங்காலம் வந்து என்னைய மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டில இருந்து வராங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. என்னென்ன சொல்றீங்க அப்படின்னு நிலாவே கொஞ்சம் ஆச்சரியமா தான் கேட்குறாங்க. ஆமாப்பா, நம்ம புரோக்கர் மூலியமா பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு, நானும் போய் பொண்ணெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பார்த்து ஓகே பண்ணிட்டேன். இப்போ அங்கேருந்து வராங்க மாப்பிள்ளை வீடை பார்க்கறதுக்காக. எப்பயுமே நம்ம எல்லாம் ஒன்றா போய் தானே எதுவுமே நடக்க மாட்டேங்குது, உங்களுக்கும் அது வருத்தமாகுது இல்லை, அதனால தான் நான் இப்படி பண்ணினேன் அப்படின்னு சேரன் சொல்லிவிட்டு, நீ தான் தம்பிங்க கிட்டலாம் சொல்லணும், எனக்கு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதை கேட்ட உடனே நிலாவுக்கு பயங்கரமான சந்தோஷம். கரெக்டாக நான் மூணு மணிக்கெல்லாம் வந்துடுறேனே, வந்து உங்கள் தம்பிங்களையும் வர வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. அதே மாதிரி சீக்கிரமாகவே நம்ம நிலா வந்துடுறாங்க. நிலாவுக்கு முன்னாடியே நம்ம சோழன் வந்து உக்காந்துருக்கிறாப்புல, வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம சோழனை கூப்பிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவ சொல்கிறாங்க நம்ம நிலா. கொஞ்ச நேரத்தில் பாண்டியனும் பல்லவனும் வந்துடுறாங்க. அதுக்கு அப்புறம் தான் நம்ம நிலாவே விஷயம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் அண்ணனே எல்லாத்தையும் பார்த்து ஓகே பண்ணியிருக்கிறாப்புல அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொண்ணு வீட்டிலேருந்து வர போகிறாங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.